வணக்கம் நண்பா. நம்ம மனசு இருக்கு பத்தியா, மனுஷனோட மனசு. அந்த மனசுக்கு பத்தினா கிடைச்ச விஷயத்த நினைச்சு என்னைக்குமே நிறைவு அடையவே அடையாது. கிடைக்காத விஷயத்த யோசிச்சு தாங்க தவிச்சுக்கிட்டு இருக்கும். பேராசை பெருநஷ்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா ஒரு ஸ்டோரி சொல்றேன். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் என்ன பண்றான்னா, சாமி கிட்ட போய் வேண்டான், எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா உனக்கு தேங்காய் உடைக்கணும் சாமி அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்கான். அப்ப கடவுள் என்ன பண்றாரு, அவன் டக்குன்னு தோன்றி ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்றாரு. இவன் உடனே ஆச்சரியப்படுறான், என்னடா நம்ம கேட்டவனே கொடுத்துட்டாரு, ஒருவேளை நம்ம அந்த தேங்காய் உடைக்கணும்னு சொல்லி வேண்டாமே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி கவலைப்படுறான். சரி தேங்காய் உடைப்போம்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் கேட்கறான். தேங்காய் கடையில போய் தேங்காய் உடைஞ்சு அவர் வந்து பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்றாரு. ஐயோ விலை ஜாஸ்தியா இருக்கே அப்படின்னு சொல்லும்போது அந்த தேங்காய் கடைக்காரர் என்ன சொல்றாரு, பக்கத்து ஊருக்கு போப்பா, பக்கத்து ஊர்ல போனீங்கன்னா ஒரு தோப்பு இருக்கும், அந்த தோப்புல பாத்தீங்கன்னா தேங்காய் ரொம்ப கம்மியான விலைக்கு தராங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே இவங்க என்ன பண்றான், பஸ் பிடிச்சு போறான் அந்த தோப்புக்கு. தோப்புக்கு போய் அந்த தோப்பு ஓனர்கிட்ட கேட்கறான், தேங்காய் எவ்வளவு அப்படின்னா பன்னெண்டு ரூபா தம்பி ஒரு தேங்காய் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஐயோ விலை ஜாஸ்தியா இருக்கே அப்படின்னு சொல்லி இவன் சொல்லோன்னா, ஒண்ணும் இல்லை தம்பி, அந்த ஆத்து பக்கத்துல ஒரு மரம் இருக்கு, தென்னை மரம் இருக்கு, அந்த தென்னை மரத்துல தேங்காய் இருக்கு, நீயே ஏறி பறிச்சிட்டீங்கன்னா பத்து ரூபா தான் தேங்காய் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அவன் ஆச்சரியப்படுறான், போறான் அந்த மரத்துல ஏறி தேங்காய் பிக்கிறதுக்காக போறான். ஆனா இவனுக்கு என்னன்னா அந்த மரத்து மரம் ஏறவே தெரியாது, தேங்காய் மரம் ஏறவே தெரியாது, இருந்தாலும் விலை கம்மியா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேங்காய் மரம் ஏறுறான். அந்த ஒரு லட்ச ரூபாய் பணத்தையும் மடியில கட்டிக்கிட்டு அந்த மரத்துல ஏறுறான். மரத்துல ஏறும்போது பாத்தீங்கன்னா நல்ல மழைங்க, சோன்னு ஒரே மழை. அந்த மலையில பாத்தீங்கன்னா அந்த தண்ணியில பாத்தீங்கன்னா மேல ஏறும்போது வலிக்கிறது அவன் காலு. வலிக்கி விழுந்தோடனே பாத்தீங்கன்னா ஒரு மட்டையை மட்டும் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கான். அந்த தென்னை மரத்தோட மட்டையை மட்டும் பிடிச்சிட்டு கீழே பாத்தீங்கன்னா ஆத்துல தண்ணி தடம் புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு யானை பாகன் வந்து ஒரு யானையை வந்து குளிப்பாட்டிக்கிட்டு இருக்கான். இவன் உடனே கத்துறான், ஐயா அங்க வாங்க, என்னை காப்பாத்துங்க, இந்த மாதிரி நான் தொங்குறேன், என்னை வந்து உங்க யானையை வச்சு காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கத்துறான். நீங்க என்னைய காப்பாத்துனீங்கன்னா எனக்கு உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் தரேன், என் மடியில தான் காசு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா யானை பாகன் என்ன பண்றான், சரி ரைட்டு காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யானையோட போய் அவனை காப்பாத்த போறான். பட்டு அந்த ஆத்துல யானை இறங்கணும்னு பாத்தீங்கன்னா யானை ஓடி குடுகுடுன்ட்டு இருந்தாலும் என்ன பண்றான் யானை பாகன் என்ன பண்றான், அந்த மரத்துல தொங்குற அந்த மட்டையை பிடிச்சு தொங்குற ஆளோட காலை பிடிச்சிட்டு இவரு தொங்குறாரு. உடனே இப்ப தொங்கும் போது இவர் என்ன சொல்றாரு, தம்பி நீ பத்தாயிரம் தரேன் என்ன, இப்ப நீ அந்த கையை விட்டுறாத, மட்டையில இருந்து கையை விட்டுறாத, நான் உனக்கு பத்தாயிரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட சொல்றாரு இந்த யானை பாகன். இப்படி இவங்க ரெண்டு பேரும் தொங்கிட்டு இருக்கும்போது அந்த சைடு பாக்குறாங்க, ஒரு ஆள் வந்து ஒட்டகத்தை வந்து குளிப்பாட்டிக்கிட்டு இருந்தாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கத்துறாங்க, ஐயா எங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்துங்க, அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒட்டகம் மேய்க்கிறவனை கூப்பிடுறாங்க. கூப்பிடு மட்டும் இல்லாம அந்த பையன் சொல்றான், இந்த மாதிரி எங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்துங்க, உங்களுக்கு பதினஞ்சாயிரம் காசு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா ஒட்டகம் மேய்க்கிறவர் ஆசைப்பட்டு சரி பதினஞ்சாயிரம் காசு கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டகத்தை கூட்டிட்டு வர்றாரு. ஒட்டகமும் அந்த ஆத்துல இறங்கினோடனே தெரிச்சு அடிச்சுட்டு ஓடிடுது. இப்ப இந்த மூணாவது ஆள் ஒட்டகம் மேய்க்கிறவர் என்ன பண்ணாரு, அந்த ரெண்டாவது ஆள் யானை பாகனோட காலை புடிச்சிட்டு இவரு தொங்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்ப இவர் தொங்கும் போது அந்த பையன்ட்ட சொல்றாரு, தம்பி என்னையும் நீ அந்த மட்டையை என்னையும் விட்டுறாத, அந்த மட்டையை தயவு செய்து கையில அந்த மட்டையை வந்து உன்னோட கையை வந்து விளக்கிறாத, உனக்கு நான் பதினஞ்சாயிரம் காசு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு இந்த ஒட்டகம் மேய்க்கிறவர். இவனுக்கு வந்து பெரிய ஆசை ஆயிடுச்சு. என்னன்னா அது யானை பாகன் பத்தாயிரம் தரேன்னாரு, இவரு ஒரு பதினஞ்சாயிரம் தரேன்னாரு, இருபத்தஞ்சாயிரம் ஆயிடுச்சு, இப்ப ஆல்ரெடி இருக்கு காசு, நம்ம மடியில ஒரு லட்ச ரூபா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறான். அவனுக்கு ஆனா மனக்கணக்கு போட முடியல, எவ்வளவு காசு சேரும், இவன் இவரு காசு கொடுத்தா எவ்வளவு வரும், அவரு காசு கொடுத்தா எவ்வளவு வரும், ஆல்ரெடி இருக்கிற காசுலாம் சேர்த்தா எவ்வளவு வரும்னு சொல்லி அவனால மனக்கணக்கு போட முடியல. சோ என்ன பண்றான், கையில வச்சு எண்ண ஆரம்பிச்சிடறான். கையை வச்சு எண்ண ஆரம்பிச்ச உடனே அந்த மட்டையை விட்டுறான். மூணு பேரும் ஆத்தோட ஆத்தமா போயிட்டு அடிச்சு செல்லப்படுகிறார்கள். இதுல வந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, பேராசை பெருநஷ்டம் தாங்க இந்த விஷயத்துல இருந்து நமக்கு தெரியுது. நமக்கு கிடைச்சதை வச்சு நம்ம எப்போதுமே வந்து சந்தோஷப்பட்டுக்கணும். கிடைக்காத விஷயத்தை பத்தி நம்ம கவலைப்பட்டு தவிச்சு ஆஹ் அது வேணாம் நண்பா. பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி.